ஏய் எந்திரி. ஏய் யோகிஸ், டென்ஷன் ஆயிரு, எந்திரி யோகிஸ்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ எடுக்கலாம்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நிறையா பேர் எதிர்பார்த்துட்டே இருந்த ப்ராங்க் வீடியோ தான். நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நிறைய பேர் திருப்பி கிச்சன் டூர் போடுங்கன்னு கேட்குறீங்க, திருப்பி வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் கேட்குறீங்க, நிறைய நிறைய வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அப்கமிங் வருது. நேற்று உடம்பு சரியில்லாத லைவ் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி சம்திங் இருக்கும். இப்போ தான் ராம் வந்து மதுரைக்கு போய் ட்ரைபர்காரன் வந்து சர்வீஸ் விட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே ஜஸ்ட்டு காலையிலேயே ஆறு ஏழு மணிக்கெலாம் போயிட்டார். போயிட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்தார். நான் வர்றதுக்கு முன்னாடி நினச்சிட்டே இருந்தேன், சரி வீடியோ எடுப்போம் நினச்சி ப்ராங்க் பண்ணுவோம். ஆனால் வீடியோ எடுக்க மாட்டேன், தம்பியை பார்த்துட்டே இருந்தனால இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டேன். சரி இப்போ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வீடியோ எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே ஐஃபோன் வச்சு உள்ளே வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து சாம்சங்கில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ராமே வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அவனை வந்து ப்ராங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். என்ன ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால நான் மயங்கி கீழே விழுகிற மாதிரி, அவன் என்ன ரியாக்ட் பண்ணான்னு தெரில எனக்கு. நான் அந்த மயங்கி விழுந்து தண்ணியெலாம் தெளிச்சேன்னா எனக்கு முழிப்பு வந்துடும். என்ன திரும்பி திரும்பி மயங்கி விழுகிற மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி வச்சுருக்கேன். அது எந்த இதில் போய் முடியும்னு தெரில. எனக்கு வந்து ப்ராங்க் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுமா சொதப்பலாக போகுமான்னு எனக்கு தெரில. ஆனால் அவன் வந்து எனக்கு உடம்பு சரியில்லைனாலே தாங்க மாட்டான். அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல். நான் உடம்பு சரியில்லைனா வந்து என்னை எந்த வேலையும் பார்க்க விட மாட்டான், தூங்க சொல்லிடுவான். என்னை ஒரு ஃபுல்ஃபில்லாக பார்த்துக்குவான் எனக்கு உடம்பு சரியில்லைனா. ஆனால் இப்படி மயங்கி விழுந்து விழுகிறது இதுவரையும் நான் மயங்கிலாம் எதுலேயும் விழுந்ததில்லை. பார்ப்போம் எப்படி அவன் ரியாக்ட் பண்ணுறன்றதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். என்னென்னு பார்க்கலாம். என்ன எமோஷ்னல் ஆகுறானா, எப்படி இல்லை வந்து பதட்டப்படுறானா, ஷாக் ஆகுறானா அப்படின்றத பார்க்கலாம். நிறையா பேர் நிறைய ப்ராங்க் கேட்குறீங்க, கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன். இதை வந்து யாருமே அக்கா ஏன் அடி பண்ணுறீங்க பாவம் அண்ணா அப்படின்னு சொல்லாதீங்க. பாவம் தான் இது. நீங்கள் கேட்டதுனால தான் ஒரு குட்டி ப்ராங்க். இது வந்து ஜஸ்ட்டு ப்ராங்காக மட்டும் பாருங்கள், உங்கள் ரியல் லைஃப்பில் கொண்டு போவேன்னா ப்ராங்க் ப்ராங்க் ப்ராங்க். என்னை திட்டாதீங்க, ராமனையும் திட்டாதீங்க, ஓகேவா? சரி இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே போய் ப்ராங்க்கை வைக்கிறதுக்கு எல்லாமே செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சார், நம்ம எங்களோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் சைடில் வச்சுருக்கேன். எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரில, பயமாக இருக்குது. ஓகே பார்க்கலாம். படுத்துக்கோ படுத்துக்கோ. தலை ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குடா.
சரி சாப் சாப்பிட்டோன்னு மாத்திரை போட்டியா?
போட்டேனே.
எப்போ போட்டேன்? என் கூட தான் இப்போ இவ்வளோ நேரம் இருந்தேன்.
காலையில்
நான் வந்துட்டேன், சாப்பிட்டோம். இப்போ என் கூட இவ்வளோ நேரம் இருந்தேன். மாமா அம்மா மாத்திரை பிடிச்சாடா?
ஆ
எப்போ போட்டா?
இப்போ
எப்போ பார்த்தேன்? போய் சொல்ல. நான் இவ்வளோ நம்ம எல்லாம் மூணு பேரும் ஒன்றா தான் விளாண்டுக்கிறோம்.
காலையில தான் மாத்திரை, மதியம் மாத்திரை சாப்பிட்டு நைட்டுக்கு தான்டா மாத்திரை.
இப்போ சாப்பிட்டு மாத்திரை போடுறீ, உயிரை எடுக்கிறீ, என்னமோ பண்ணுங்க. தள்ளி தொலைண்டு
இவ்வளோ நேரம் பாத்ரூம்ல என்னடா பண்ணுவ?
சாப்பிட்டதுக்கு போய் பாத்ரூம்.
தலை சுத்திக்கிட்டே வருதுன்றேன்.
இப்போ நீ எங்கே போற? அங்கே தானே. அதான் சாப்பிட்டு என்னமோ பண்ணுங்கப்பா.
மூஞ்சி கழுவிட்டு வரேன்டா.
என்ன வேணும் உனக்கு?
குஞ்சு வேணும்.
சரி பாரு பாரு. உங்க அம்மா மாத்திரை பிடிச்சா இல்லையாடா? டேய், உங்க அம்மா மாத்திரை போட்டாலா இல்லையா?
ம் போட்டா
எப்போ பார்த்த?
இப்படா பஞ்சு போட்டு சிஸ்டர் போட்டு போட்டு.
பொய் சொல்லாத. சரிப்பா, நீ பாரு பாரு, படுத்துக்க. படுத்துட்டு தான் விளாடணும். நீ எங்கேயும் ஓடி போயிடுவ, நீ ஓடிடுவ, நீ எழுப்பி விட்டா. ஏ மாத்திரை போடுறியே. ஏ ஏசு ஏசு ஏய் ஏ ஏய் சனி முடிச்ச நீ வேற மாத்திரை போடுறீன்னா போட்டு தொலைகிறான். நாசமா போக. யோசு ஏய் ஏ ஏய் எந்திரி எந்திரி.
சுத்துதுடா.
சுத்துது நக்குது. மாத்திரை போட்டா சொல்லி கேட்டு தொலைறியாடி. தண்ணி குடி, இது குடி, தண்ணியை குடி.
மாத்திரை போட்டாலும் இல்லையாடா? அப்புறம் போட்டேன்னு போய் சொன்னேன், நானா எடுத்து வந்து கொடுத்துருப்பேன்ல. உட்காரு போ. மாத்திரையை போட்டு தொலைஞ்சா என்னடி? எதுக்கு அப்புறம் காசு கொடுத்து மாத்திரை வாங்குற?
போட்டேன்டா, ஒரு மாதிரி
சரி, இங்கே விழுந்தது கட்டில் விழுந்ததுன்னா செத்துருப்படி, நேரம் மண்டை பொழந்துருக்குண்டி.
தலை சுத்துதுடா அம்மா.
திருப்பி பாரா.
ஐயோ
ஏய் மேலே ஏது பாரு, கீழே தண்ணியா வேற இருக்கு, ஊற்றி வச்சிருக்கான். வாடி எந்திரிமா. ஏய் ஏ என்னடா உங்க அம்மா தண்ணி இவ்வளோ ஊற்றி எந்திரிக்க மாட்டேங்கிறா? ஏய் சரி. ஏ
இப்போ தண்ணியை ஊற்றுது, இப்போ தண்ணியை ஊற்றுது.
ஏய் எந்திரி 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 எந்திரி, மேலே வா, மேலே வந்து உட்காருவா. மாத்திரை எடுத்துட்டு வா.
போட்டேன்.
எந்திரி. இப்படி விழுகிற பண்ணி மாதிரி.
இப்போ என்னம்மா இப்போ என்னம்மா இப்படி இப்படி லூஸ் மாதிரி விடுற?
நான் அதுக்கு தாண்டி காலைல வெள்ளனையா போயிட்டு வந்தேன். காலைல அதுக்கு தான் நான் வெள்ளனையா போனேன். மதியத்துக்குள்ள வந்தால் மாத்திரை போட்டுருவான்னு. நீ என்ன மாத்திரை போடும், சாப்பிட்டா மாத்திரை போடணும் தெரியுமா இல்லையா? உயிர் இல்லை எனக்கு. இப்போ திடீர்னு விழுகுற. ஆ இதில் விழுந்தனா என்னடி ஆகுது? எந்திரி எந்திரி, தூக்குறவா. இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய் எந்திரி. ஏய் யோசி, டென்ஷன் ஆயிரும். எந்திரி யோசி. தூக்கியும் தொலை முடியல, பண்ணி குட்டி மாதிரி இருந்துக்கிட்டு. எந்திரி எந்திரி. ஏ ஏ பாத்ரூம் வாசல் எந்திரி.
தலை சுத்துதுடா.
மேலே ஏறு, மேலே படுவா. மாத்திரை போடணும் மயிறு.
நீ தலை சுத்துது அம்மாக்கு.
மா திட்டுறா மைய.
இருப்பா, வாந்திர எடுத்துட்டு வரேன்.
எடுத்துருவா எடுத்துருவா. எங்க இருக்கு அம்மாட்ட மாத்திரை? எங்க வச்சிருக்க?
இந்த ஜோபால
சோபாலையா? எடுத்துருவா எடுத்துருவா. சரி மேலே ஏறு, மாத்திரை போடும். எந்திரி. போய் தொலை மாத்திரை.
அப்பா
இது தனியா இருக்கு, போய் ஈர விழுந்துருவேன். மேலே ஏறு.
இந்த
இந்த சொன்ன இல்லடா, போடவே இல்லடா அம்மா. அப்படியே இருக்கு போடுறா.
மேல வா மகி.
ஏடி எதுவுமே போட ரெண்டு நேரம் தான் போட்டிருக்க. ஆமாம், நேற்று நைட்டு வாங்க நைட்டு. இந்த
போட்டேன்டா, மதியத்துக்கு மாத்திரை இல்ல அம்மா.
தண்ணி வந்துருவா.
காலை மதியம் ரெண்டு மாத்திரை இருக்கடி. ஒன்றுதாண்டி. என்ன பண்ணுது? சாப்பிட்டா அப்புறம் எதுக்கு?
என் மகனுக்கு கூட என் மேல பாசம் இருக்குடா.
அப்புறம் நாங்கள் இப்போ என்ன புல் நக்கு நல்லா வாயில் வந்துடும்.
அம்மா எந்திரம்மா, லூஸ் மூடி என்னைய.
ஏ
அம்மா செத்துறவா, அம்மா செத்து போய் போறேன்.
பையன் எப்படி விழுந்தா பத்தியாடா? பிக்காது பிக்காது, இரு பிப்போம்.
ஐயோ
இதில் எந்த மாத்திரை?
அவன் தண்ணி வந்துருவான்.
தண்ணி உனக்கு எட்டாது.
எதுமா அம்மா அந்த அந்த டபுள் வா அந்த அந்த குப்பை இருக்குல்ல, அதுல ஏறுவேனா, இப்படி ஏறுவேனா, அதுல ஏறுவேன்.
எட்டும்பா. சரி எடுத்துடா எடுத்துடா, நீ போ, விழுந்துடாதப்பா. என்னாச்சுல? எவ்வளோ நேரம் தலை சுத்து? மாத்திரையை போட்டா என்ன? ஏய் ஏ சரி சரி பையன் வா, நான் வரவா? மாத்திரையும் போடுறதில்ல, ஒன்றும் போடுறதில்ல, போட்டு சாவடிக்கிறீ.
அம்மா அம்மா
ஏய் மேலே ஏறி கதை இதுல அடிபட்டுற போது ஏறு மேலே மேலே ஏறி படி.
ஒரு ஒரு மாதிரி சுத்துதுடா தலைய, ரூமே அப்படியே சுத்துது.
சுத்துதுன்னா மேலே ஏறு. ஆ ரூம் சுத்துது நொட்டுது.
சுத்தி
மாத்திரை போடாம மயிறு பிடிங்கி நீ பாட்டு சுத்துது நொட்டுது. மேலே படுக்க வேண்டியதானே. இந்த கொண்டா தம்பி கொண்டாண்ட மாத்திரை
சுத்தி சுத்தி வந்து இங்க மாதிரி சுத்துது அப்படியே.
சுத்தி சுத்தி வந்து இங்கே பாடுறா. என்ன இப்ப எதுக்கு பண்ண கட்டுற? நடிக்கிறாடா,
ஏ இல்ல உண்மையிலே தலை சுத்துது.
அப்படியே சிரிக்கிற. இப்ப பொத்துன்னு விழுந்த பங்கன இங்கே பாடுறா. மாத்திரை எவ்வளோ ஒரு மைண்டோட சாவுடா போ. நம்மளை விளாண்டுருக்காடா. நம்மளை நம்ம எவ்வளோ சீரியஸ் எவ்வளோ சீரியஸ் ஆகிட்டோம். ஏன் மாத்திரையான்னு கேள்றா மகி. ஓ மேலே
என் மகனுக்கே தெரியும் அவன் பிராங்க் பண்ண தெரியுமா, உடைய
பிராங்கா
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க தெரியுமா?
எங்க?
அங்க பாரு,
ஐயோ அதை கவனிக்கலையே.
அவனுக்கு தெரியும். அட
எங்க
வீடியோ எடுக்கிறீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை. சனி பிடிச்ச பொத்து இப்படியா அதுக்கு இப்படியா விழுகிறது கரும.
வாங்கி விழுகிற மாதிரி இது வேற கேமரா எடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் இது எனக்கு பயமே வந்துருச்சு.
A few moments later.
சாடி ஆத்தா ராமா எவ்வளவு அப்படி பாசமாடா.
மயிர் இப்படி வந்து விழுந்தா பெரிய பாசமில்லை எனக்கு இருக்குது.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
எனக்கு இதாண்டி தெரியும் உன் வேலையை தான். இதே மாதிரி தான் போன தடவை பண்ணேன். நான் எங்கேயோ வெளில போயிட்டு
ஏய் நிறைய பேர் பிராங்க் தான் கேக்குறாங்க. சரி உடம்பு சரியில்லை, ஆனா இது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
அதுக்கு இப்படி பண்ணக்கூடாது. கட்டிலில் பட்டு இப்படி விழுந்தது, கட்டிலில் விழுந்ததுன்னு வச்சுக்க மூஞ்சி இந்த இது பொழந்திருக்கும் தெரியுமா? நம்மளே பயமுடுது.
ஆக்டிங்ல நம்மளாம் கிகிரி.
இதில் வரையும்
என்னை விட என் மகன் தான் ஆக்ட் பண்றேன். அவனுக்கு தெரியும் நான் வீடியோ எடுக்கிறேன்றது. ஆனா எங்க கேமரா வச்சிருக்கேன்றது அவனுக்கு தெரியாது. இருந்துன்னா அவன் கேமராவே பார்த்துருப்பான்.
கிறுக்கு மாதிரி நான் போய் என் மகன் போய் மாத்திரைலாம் எடுத்துட்டு வந்து உன்னை போட்டா பாரு.
அவனுக்கே தெரியாம வைக்கணுன்றதுக்காண்டி தான் பிளான். அதான் அவன் ஆக்ட் பண்றான் பாரு.
ஓ எனக்கு பிள்ளைக்கு போய் தான் எப்படி சொல்றது, ஆத்தாளுக்கு தப்பாவும் பிறந்திருக்கு.
ஓகே, எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த பிராங்க் வந்து பிடிச்சிருக்க.
மசுரு. நான் உண்மையிலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா ஆள் இல்லாம நான் ஒரு ஆள் இவ்வளவு தூக்கவும் முடியல ஒண்ணும் பண்ண.
ஏன்னா எனக்கு ரெண்டு நாளாக தலை சுற்றிக்கிட்டு தான் இருந்துச்சு, தலை சுற்றி வாமிட் வந்துக்கிட்டே இருந்துச்சா.
நான் போயிட்டு காரை விட்டு
எங்கள் அத்தை கூட மசக்கையா ஏன் இப்படி நடந்துக்கிறா அப்படிலாம் கேட்டாங்க. தலை சுற்றிக்கிட்டே இருந்துச்சா, அதனால வந்து அம்மா அதனால வந்து சொல்லிக்கிட்டே தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு. இப்போ விழுந்தோடனே உண்மையா உண்மையா நினைச்சியா விழுந்தது?
இப்படி விழுந்தா யாரு உண்மையில நினைப்பா?
டம்முன்னு விழுந்தேன்.
டம்முன்னு விழுந்தாளா?
அது வீடியோ கூட அதான் இருக்கிற தள்ளி கூட விழுந்திருப்பேன். எங்கிட்டு விழுந்தேன்னு தெரியல. நான் வாட்டுக்கு கேமரா நான் இதுக்கு வேணா ஒன்றும் யோசிக்கல,
நல்ல ஐடியா கொண்டா. யார் கொடுத்த அந்த ஐடியா? அப்படி நல்லா பிராங்க், நல்லா நல்லா ட்ரைனிங் பண்ணிருக்கீங்க.
நானா தான் பண்ணேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இதுல இவர் வேற ஆக்டிங்க என்ன மைய,
மையா அம்மா வீடு இருக்க உனக்கு தெரியுமா? கேமரா இங்கே வச்சிருந்தேன்,
அதுதான் தெரியாது.
அதுதான் தெரியல உனக்கு.
தெரியலையா? என்ன நீ ஆக்டிங் இப்படி பண்ற,
என்னை விட என் மைய ஆக்டிங்ல கில்லி.
நடிக்கிறியேடா. அம்மா விழுந்து சொல்லவே இல்லை, பொய்ன்னு அப்பாட்ட ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன்? ஏண்டா சிரிச்சால அம்மா?
நான் மயிறு கூட சொன்னேன், சொல்லாத மையே அப்படின்னு சொன்னேன் நடுவுல.
அவன் சொல்லவே இல்லை என்கிட்ட. படவா
அப்பா.
ஓகே, இந்த பிராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து தரமான சம்பவங்கள் அடுத்து இறக்கிக்கிட்டே இருக்கோம்.
இல்ல இல்ல, எனக்கு ஏதாவது சொல்லுங்க, நான் பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி வேற வித்தியாசமா கொடுங்க, நல்லா இருக்கு.
ஏன்னா நிறைய பேர் பிராங்க் தான் நம்மகிட்ட இருந்து நிறைய. ஏன்னா பல பழைய வீடியோ
சத்தியமா பயந்துட்டேன்டி, உயிர் போயிடுச்சு தெரியுமா? பொத்துன்னு விழுகுறா.
சும்மா தெய்வமா
படுத்திருக்க நானும் மகி நானும் பாருங்களேன் படுத்திருக்கிறோம், டம்முன்னு கடிச்சு என்னன்னு பார்த்தா இவன் கீழே கிடக்குறா. பாத்ரூம் போயிட்டு எப்ப வெளில வந்தாலே தெரியல.
ஓகே, வேற என்ன சொல்லணுமா? என் மேல எவ்வளோ பாசம் உனக்கு இருக்குன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
இந்த இடத்துல நீ மட்டும் இல்ல, ஓய் நீ wait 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 wait, இந்த இடத்துல நீ மட்டும் இல்ல, யாரா இருந்தாலுமே இந்த இதை பண்ணத்தான் செய்வேன் சரியா?
I was so happy for that.
அது வந்து என்னோட இயல்பு, அது நான் பண்ணத்தான் செய்வேன் யாரா இருந்தாலும்.
நான் வந்து ஆனா எனக்கு வந்து உண்மையாவே எனக்கு தலை சுத்தம் வந்து ரெண்டு நாளா இருந்துச்சு, இப்ப இல்ல.
அது என் பொண்டாட்டி அப்படின்னு மட்டும் நான் என்னைக்குமே பண்ண மாட்டேன். ஆனா வந்து மவனே விழுந்தேன்னா இந்த பக்கத்து விழுகாம இங்கிட்டு விழுந்தேன்னு வச்சுக்க, இப்படி ஓப்பன் ஆயிருக்கும், ஊசி ஷார்ப்பு.
ம் அந்த அளவு டம்முன்னு தான் விழுந்துட்டேன். எனக்கு ஒரு மாதிரி கிருன்னு இருக்கு மண்டலம். ஏன்னா அவன் வந்து ரியலா ரியலா பண்ணணும், அது எப்படி வருதுன்னு தெரில.
ஆ பண்ணலாம்ப்பா, பிராங்க் ரியலா பண்ணனா இப்படிதான் பீது. எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. போய் தண்ணி எடுக்க ஓடுறேன், இவன் மாத்திரை எடுக்க ஓடுறான், திருப்பி இவன் தண்ணி எடுக்க ஓடுறேன்.
ஒரு ரியலா பண்ணணும், ரியலிஸ்டிக்கா இருக்கணுன்றதுக்காண்டி அது எப்படி வந்திருக்கு வீடியோன்னு தெரில.
அப்பா
நான் வந்து பேக் சைடு தள்ளி வச்சு மூலையில வச்சு எடுத்தேன்னா அது ஃபுல்லா கவர் ஆயிருக்கா என்னன்னு தெரில.
பரவாயில்ல, கை கொடுங்க, கை கொடுங்களேன். நல்லா கேமரா நல்லா ஒளிச்சு வச்சிருக்கீங்க, நல்லா வீடியோ எடுத்திருக்கீங்க, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல, வர வரையே வரட்டும், நல்லா இருந்துச்சுன்னா போஸ்ட் பண்ணுவேன்.
இந்த மாதிரி வேற எதுவும் பண்ண வேண்டாம்.
நெக்ஸ்ட் ஒரு தரமான சம்பவங்கள் இறக்கப்படும், பா பார்த்துக்கிட்டே இருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்குறோம்.
நான் பண்றேன் நான் பண்றேன் எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஏன்னா எக்கச்சக்கமா என்ன சொல்றீங்கன்னா, எங்களோட பழைய பிராங்க்லாம் இப்பதான் பார்த்துட்டோக்கா, அக்கா அந்த பிராங்க் அப்படிக்கா, அக்கா குசு பிராங்க் எப்படிக்கா, அக்கா அந்த பிராங்க் எப்படிக்கா, அவ்வளோ பிராங்க் வீடியோக்கு இந்த உப்புல ச அந்த இதுல ச போடுற வீடியோலாம் இப்போ பாக்குறாங்க ராமா.
ஆமா,
இப்போ அது காலம் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம பிராங்க் வீடியோ என்டர்டைன் என்ஜாய் பண்ணி பார்க்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, திட்டுறீங்க, எல்லாமே திட்டுறீங்கன்னா அதுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு தான் அதை நினைக்கிறேன்.
ம்
இதுவும் அப்படி தான் எஃபெக்ட் போட்டு தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறையா ப்ராங்க் வீடியோ நாங்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகே,
ம் இந்த மாதிரி இல்லாமல்.
இவனை வச்சு தாங்க செய்யணும்.
ஆமாம் ஆமாம், அதுக்காக இப்படியா? என் பிள்ளையே பயந்துட்டான்.
ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு தரமான வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.
பாய்.